வணக்கம். நம்ம இப்போ நம்ம கடவுளாக வழிபடக்கூடிய ஸ்ரீ கிருஷ்ணர் அவருடைய ஜாதகம் சார்ந்த விளக்கத்தை தான் பார்க்க இருக்கின்றோம். ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து விஷ்ணுவோட அவதாரமாக கருதப்படுகின்றார். இவர் விஷ்ணுவோட எட்டாவது அவதாரமாக இருக்கின்றார். மகாபாரதம், பாகவத புராணம் இது போன்ற பல்வேறு தொன்மையான நூற்குறிப்புகளில் இவரை பற்றி குறிப்புகள் நிறையவே இருக்குது. இவர் இந்துக்களால் அதிகமாக வழிபடக்கூடிய கடவுளாக இருக்கார். சிவபெருமான், முருகப்பெருமான் இது போன்று இந்துக்களால் அதிகமாக வழிபடக்கூடிய கடவுள்களில் பெருமாள், கிருஷ்ணர், வெங்கடாஜலபதி இவர்கள்லாம் இருக்காங்க. இவர் பார்த்தீங்கன்னா தமிழில் தமிழ்நாட்டில் அதிகமான பேர் இவரை வந்து கண்ணன் அப்படின்னு கூப்பிட்டு வழிபடுறாங்க. இதே வட இந்தியாவில் இவருக்கு கண்ணையா அப்படிங்கிற பேர் இருக்குது. இவருக்கு பல்வேறு பெயர்கள் இருக்குங்க. கேசவன்னு சொல்கிறாங்க, கோவிந்தன்னு சொல்கிறாங்க, கோபாலன்னு சொல்கிறாங்க, வாசுதேவன்னு சொல்கிறாங்க. இவர் ஆவணி அஷ்டமி திதியில் ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்திருக்காரு. அப்போ வரக்கூடிய காலகட்டத்தில் நம்ம கிருஷ்ண ஜெயந்தி, கோகுலாஷ்டமி அப்படின்னு கொண்டாடி வருஷம் வருஷம் அவருக்கு நம்ம அவரை நினைவு கூறுற மாதிரி ஒரு விழா எடுத்து அவரை கொண்டாடுறோம். அவர் பிறந்த இடம் பார்த்தீங்கன்னா மதுராவில் இருக்கக்கூடிய பிருந்தாவன், அதான் கோகுலம், துவாரகை அப்படின்னு குறிப்பிடுறோம். இவருக்கான மந்திரம் ஓம் நமோ நாராயணாய அப்படிங்கிற மந்திரத்தை கூப்பிட்டா ஜெபிச்சா இவர் வருவார் அப்படின்னு சொல்கிறோம். இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எட்டு மனைவிகள் இருக்கதா சொல்கிறோம். ருக்மணி இருக்காங்க, சத்யபாமா, ஜாம்பவதி, நகினசித்தி, காளிந்தி, மந்திரவங்கை, லக்மணி, பித்தினி, இது மாதிரி எட்டு மனைவிகள் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு நூற்குறிப்புகளில் இவரை பற்றி குறிப்புகள் இருக்குது. அதாவது பாகவத புராணம், ஹரிவம்சம், விஷ்ணு புராணம், மகாபாரதம், அது மாதிரி உத்தவகீதை, பகவத்கீதை இது போன்ற நூற்குறிப்புகளில் இவரை பற்றி இருக்குது. பகவத்கீதை இவரால் கொடுக்கப்பட்ட ஒரு நம்ம இந்துக்களால் ஒரு புனித நூலாக கருதப்படக்கூடியது பகவத்கீதையாக இருக்குது. இவர் பார்த்தீங்கன்னா நாலாம் நூற்றாண்டில் நம்ம தமிழ்நாட்டில் இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தில் இவரை பற்றி நூற்குறிப்புகள் இருக்குது. பத்தாம் நூற்றாண்டில் அதிகமான பக்தி வழிபாடு இருக்கிறப்ப அதிகமான மக்களால் வழிபடக்கூடிய கடவுளாக வந்து கிருஷ்ணர் தாங்க இருந்தார். அதே போல் இவர் வந்து ஒவ்வொரு ஸ்டேட்லையும் பார்த்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி வித்தியாசமான பெயர்களால் வழிபடப்படுறாரு. ஒடிசாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா பூரி ஜெகநாதர் ஆலயம், அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் அந்த ரத யாத்திரை நடக்கும். அது ரொம்ப பிரம்மாண்டமாக நடக்கக்கூடிய ஒரு யாத்திரையாக இருக்கும். அதே போல் மகாராஷ்டிராவில் விட்டலர்னு வழிபடுறோம். கேரளாவில் குருவாயூர் கிருஷ்ணர் குருவாயூர்ப்பா அப்படின்னு வழிபடுறோம். துவாரகையில் துவாரகாதீசன் வழிபடுறோம். இதே நார்த்தில் போனால் பத்ரிநாதர் அப்படிங்கிற பேரில் பல்வேறு பேரில் வழிபடுறோம். இஸ்கான் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், கிருஷ்ணா கான்சியஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு உருவாக்கப்பட்டு அதன் மூலமாக உலகமெங்கும் கிருஷ்ணரோட புகழ் பரப்புறதுக்கு ஒரு அமைப்பு செயல்பட்டு சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. கிருஷ்ணருக்கு பார்த்தீங்கன்னா அவருக்கு ஏன் அப்படிப்பட்ட பெயர் வந்துச்சு அப்படின்னா இவர் கரிய நிறம் பொருந்தியவராக இருக்கார். பெண்களை அதிகமாக வசி வசீகரிக்கக்கூடியவராக இருக்கார். இவர் பார்த்தீங்கன்னா ராதாகிருஷ்ணன் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. இவருக்கு கோவிந்தன், கோபாலன், வாசுதேவன் அப்படின்னு இவருக்கு பல்வேறு பெயர்கள் இருக்குது. இவருக்கு இந்த பேர் தான் அப்படின்னு குறிப்பாக சொல்கிறதுக்கு இல்லை, எல்லா பேராலையும் இவருக்கு வந்து அந்த பேரோட பொருத்தம் இவருக்கு அம்சமாகவே இருக்கார். அவர் இவர் பார்த்தீங்கன்னா பிறந்தது விருச்சினி குலம். இவர் வாசுதேவர் தேவகி அவங்களுக்கு எட்டாவது குழந்தையாக பிறந்தார். உங்களுக்கு தெரியும் ஏன் எட்டாவது குழந்தையாக பிறந்தார்னா, இவரோட தாய் மாமாவாக இருக்கக்கூடிய கம்சன் அவருக்கு கேட்ட ஒரு அசரீரி மூலமாக அவருக்கு கிடைத்த குறிப்பு என்னென்னா, தன்னோட தங்கையோட மைந்தர்கள் மூலமாக தான் உங்களுக்கு வந்து இறப்பு அப்படிங்கிற ஒன்று நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அசரீரி ஒலி கேட்டது. அதை நம்பி அவர் வந்து தன் தன் தங்கைக்கு பிறந்த முதல் ஏழு குழந்தையை அவர் கொன்னுட்டார். எட்டாவது குழந்தை வந்து அவருக்கே தெரியாமல் இந்த வாசுதேவன் மற்றும் தேவகி இவங்க என்ன பண்ணாங்க, இவங்க வந்து ஒரு பெட்டியில் எடுத்துகிட்டு போயிட்டு யமுனா நதியில் வந்து அதுக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய யாதவ குலத்தை சேர்ந்த யாதவ குல தலைவனாக இருக்கக்கூடிய நந்தகோபாலர் யசோதா அவர்களோட குடும்பத்தில் இவர் கொண்டு போய் சேர்க்கப்பட்டார். அவர்கள் மூலமாக வளர்க்கப்பட்டவர் தான் கிருஷ்ணர் அவர்கள். இவர் பிருந்தாவனில் தான் வாழ்ந்தார். இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா இசை மேலே அலாதி பிரியம். புல்லாங்குழல் எடுத்து இசை ஊத ஆரம்பிச்சிட்டாலே அதுக்கு மயங்காதவங்க யாருமே இருக்க முடியாதுங்க. அது மாதிரி புல்லாங்குழலுக்கு அதை ஊதி அதுக்கு இசையிலே ஒரு இன்பத்தை உருவாக்கியவர் கிருஷ்ணர் தான். அவர் ஒரு மாடு மேய்த்து தான் அந்த பகுதியில் அந்த நண்பர்களோடு சேர்ந்து ரொம்ப குறும்பு பண்ணி விளையாடுவார். வெண்ணெய் திருடி விளையாண்டார். இவரோட குறும்புத்தனத்தெல்லாம் பார்த்து பிருந்தாவனத்தோட ஒரு ஒரு செல்ல குழந்தையாகவே இவர் வளர்க்கப்பட்டார். ஒரு இளமை பருவத்தில் நிறைய பிரச்சனைகளை சந்தித்தார். கம்சனால் ஏவப்பட்ட எல்லா அசுரர்களையும் இவர் வதம் செஞ்சார். அதே மாதிரி இந்திரன் மூலமாக அந்த கோகுலம் அந்த இடத்துக்கு ஏற்பட்ட ஒரு கண்டினியூஸ் தொடர்ச்சியான மழை வந்துக்கிட்டே இருந்த காலகட்டத்தில் அந்த மழையை ஸ்டாப் பண்ணுறதுக்காக வேறு வழி தெரியாமல் இவர் வந்து பார்த்தீங்கன்னா கோவர்த்தன மலையே வந்து தன் கையால் தூக்கி அங்கிருந்த மக்களை அனைவரையும் காத்தார் அப்படிங்கிற மாதிரி வரலாறு சொல்லுது, புராண கதைகள் சொல்கின்றன. அதே போல் பார்த்தீங்கன்னா யமுனை நதிக்கரையில் காளிங்கன் அப்படிங்கிற ஒரு பாம்பு, அதை வந்து பார்த்து மக்கள்லாம் அச்சத்தில் பயந்துட்டு இருந்தாங்க. அந்த பாம்பை அடக்கி ஒடுக்கி அந்த பாம்பு மேலே இவர் ஏறி இருந்து நடனம் ஆடினார் அப்படிங்கிற குறிப்புகள் இருக்கின்றன. இவரோட அண்ணன் தான் பலராமன். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து மதுராவுக்கு போயிட்டு அங்கே கம்சனை அடித்து மதுராபுரியை வந்து பார்த்திங்கன்னா தன்னோட தாய்வழி தாத்தா உக்ரசேனரோட ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு வந்தாங்க. துவாரகை பார்த்தீங்கன்னா துவாரகைங்கிற ஒரு புதிய நகரை இவங்க தான் உருவாக்குனாங்க. உருவாக்கி அங்கே பிருந்தாவன் மக்கள்லாம் ஒன்று சேர்த்து இவர் வந்து சிறப்பாக ஆட்சி செய்து அந்த மக்களுக்கு ஒரு பேருதவியாக மக்களுக்கு தேவையான எல்லா வசதிகளையும் ஏற்படுத்தி ஒரு சிறப்பாக ஒரு ஆட்சி கொடுத்த மன்னராக ஆண்டு வந்தார். இவர் பார்த்தீங்கன்னா வாலிப வயசுலேயே வந்து அதிகமான பெண்களால் இவர் வந்து ஈர்க்கப்பட்டாருங்க. பெண்களோட மனசில் இடம் பிடிச்சவர் இவர் தான். இவர் ராதை கிருஷ்ணா அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். ராதையால் அதிகமாக காதல் வயப்பட்டவர் தான் இவர். இவரோட அத்தை மகன் தான். இவரோட அத்தை தான் குந்தி தேவி. இவரோட அத்தை மகன் தான் வந்து பாண்டவர்கள் எல்லாருமே. அதில் வந்து இவருக்கு பார்த்தீங்கன்னா அர்ஜுனர் மேலே வந்து அலாதி பிரியம் இருக்குது. ரொம்ப நட்பு கொண்டவராக இருக்கார் அர்ஜுனர் மேலே. அதே மாதிரி இவர் வந்து துவாரகை மதுரா மக்கள் மேலேயும் அலாதி பிரியம் அன்பு கொண்டவராக இருந்தார். இவருக்கு வந்து பதினாறாயிரத்தி எட்டு மனைவிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன காரணம்னா இவருக்கு எட்டு மனைவிகள் தான். எட்டு மனைவிகள் மேலேயும் பிரியமாக இருந்தார். ஆனால் பதினாறாயிரம் மனைவிகள் எப்படின்னா இவர் நரகாசுரன், நம்ம தீபாவளியும் பண்டிகை கொண்டாடுறோம். நரகாசுரன்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சமயம் பதினாறாயிரம் பெண்களை வந்து அடைச்சு துன்புறுத்தி சிறையில் வச்சிருந்தப்ப இவர் வந்து அவங்கள காத்து நரகாசுரனை வதம் செஞ்சு அந்த பெண்கள்லாம் காத்து அவங்கள்ட்டேருந்து ஒரு விடுதலை கொடுத்துருந்தார். அது வந்து பார்த்திங்கன்னா அந்த நேரத்தில் அவங்களுக்கு பெற்றோர்கள் அவங்கள ஏற்றுக்க மறுத்ததுனால இவர் அவங்கள மணம் செஞ்சார் அப்படிங்கிற மாதிரி குறிப்புகள் இருக்குங்க. அதனால தான் இவருக்கு பதினாறாயிரத்து எட்டு மனைவிகள் அப்படிங்கிற மாதிரி ஒரு சொல்லாடல் இருக்குங்க. இவருக்கு குழந்தைகள்னு பார்த்தா இவருக்கு ருக்மணிக்கு பிறந்தது ஒரு குழந்தை பிரத்யுமன் அப்படிங்கிற மாதிரி, சாம்பவதிக்கு சாம்பன் அப்படிங்கிற ரெண்டு குழ குழந்தைகள் இவருக்கு இருக்குது. இவர் பார்த்தீங்கன்னா இவர் இவர் வந்து பாண்டவர்கள் வந்து பதிமூணு வருஷங்கள் வனவாசம் போயிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு அரசாட்சி வேணும் அப்படின்னு கௌரவர்கள்ட்ட போகிறப்ப அவங்க ஆட்சி கொடுக்க மறுத்தப்ப இவர் அவர்களுக்கு பாண்டவர்களுக்கு சாதகமாக இருந்து கிருஷ்ணருக்கு அர்ஜுனருக்கு தேரோட்டியாக இருந்து இவர் போர் வியூ வியூகங்கள்லாம் சிறப்பாக வகுத்து கொடுத்து இவர் வந்து பார்த்தீங்கன்னா மகாபாரத போரை வெற்றிகரமாக நடத்தி முடித்ததில் இவரோட பங்கு தான் மிகப்பெரிய பங்காக இருக்குது. மகாபாரதத்தோட ஹீரோன்னா அது கிருஷ்ணர் தான் அப்படின்னு எல்லாருமே உணர்ந்தது தான். இந்த பாண்டவர்களோட சந்ததியில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே இறந்தப்ப இந்த அஸ்வத்தாமனால பிரம்மாஸ்திரம் ஏவி கடைசியாக உத்திரை அப்படிங்கிறவங்களையும் அவங்க வந்து கொல்ல கொல்ல பார்த்தாரு. அவங்களோட கருப்பையில் இருந்த குழந்தைய மீட்டெடுத்து அந்த பிரிட்சித் அப்படிங்கிறவங்களுக்கு உயிர் கொடுத்தது வந்து கிருஷ்ணர் தான் அப்படிங்கிற மாதிரி குறிப்புகள் இருக்குது. இவர் வந்து நம்மளுக்கே தெரியும், தேரோட்டியாக இருந்து அர்ஜுனர் அர்ஜுனருக்கு வந்து போர் முனையில இருந்து நான் என்ன பண்ணுறது, எனக்கு முன்னாடி இருக்கிறதெல்லாம் சொந்த பந்தங்களாக இருக்காங்களே, அவங்கள எடுத்து எதிர்த்து எப்படி நான் போர் புரிஞ்சு ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி அவருக்கு அந்த நேரத்தில் ஒரு மனக்குழப்பம் வந்தப்போ அந்த மனக்குழப்பத்தை தீர்ப்பதற்காக கிருஷ்ணரால் சொல்லப்பட்ட அந்த உரையாடல் குறிப்புகள் தான் இன்றைக்கி பகவத்கீதை அப்படின்னு நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கோம். அதுதான் நம்ம இந்துக்களோட புனித நூலாக இருக்கின்றது. இன்றைக்கும் கூட பார்த்தீங்கன்னா ஆராய்ச்சிகள் குறிப்புகள் எல்லாமே இருக்குது. துவாரகைங்கிறது கடலால் மூழ்கப்பட்ட ஒரு நகரமாக இருக்கின்றது. அதுக்கான குறிப்புகள் இன்றைக்கும் இருக்குது. இன்றைக்கி ஆராய்ச்சி முடிவுகள்னால் அதை உறுதிப்படுத்துகின்றன அப்படின்னு சொல்லப்படுது. அவரோட இவ்வளோ அம்சங்கள், இவ்வளோ சிறப்பு அம்சங்கள் பொருந்து இன்னைக்கு கடவுளாக வழிபடக்கூடிய கிருஷ்ணர் அவர்களுடைய அப்படிப்பட்ட கிரக அமைப்புகள் எப்படி அவருக்கு வலு சேர்த்து அவர் வந்து இந்த அளவுக்கு புகழ் பெற காரணமாக இருந்துச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாங்க. அவரோட நவாம்சம் மற்றும் ராசி கட்டம் கொடுக்கப்பட்டுள்ளதுங்க. நவாம்சத்தில் பன்னெண்டாம் இடம் கேது, லக்னத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் மிதுன சந்திரனாக இருக்கார். அதே போல் ரெண்டாம் இடத்துல செவ்வாய் நீச்சமாகவும் மற்றும் நான்காம் இடம் சார்ந்த சூரியனும், ஐந்தாம் இடம் சுக்கிரன் ஆட்சியாகவும், ஆறாம் இடம் சனியும் ராகுவும் சேர்ந்து, ஏழாம் இடம் குருவும், எட்டாம் இடம் புதனும் இருந்து சிறப்பான நவாம்சமாகவும் பொருந்தி நன்றாகவே உள்ளது. இவருடைய ராசி கட்ட அமைப்பை பொறுத்தவரை லக்னத்தில் சந்திரன் உச்சமாகவும், மூன்றாம் இடத்தில் செவ்வாய் நீச்சமாகவும், சுக்கிரன் ராகுவுடன் சேர்ந்தும், நான்காம் இடம் சார்ந்த சூரியனும் குருவும் சேர்ந்த அமைப்பு, ஐந்தாம் இடம் புதன் ஆட்சி உச்சமாகவும் மற்றும் ஏழாம் இடம் சனியும் ஒன்பதாம் இடம் சார்ந்து கேதுவும் இருக்கக்கூடிய அமைப்பு மிக மிக வலுவான அமைப்பாக உள்ளது. இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவர் ரெண்டாம் அதிபதியான புதன் அஞ்சாம் இடத்துல உச்சமாக இருக்கார். அதாவது இவரோட ரெண்டாம் இடங்கிறது தாய்மாமன், மூத்த தாய்மாமன் உறவுகளை குறிக்கும். அது ஐந்தாம் இடத்துல உச்சமாக இருக்குது. அது வந்து அதிகாரம் சார்ந்த அமைப்பை குறிக்கின்றது. த தாய்மாமன் சார்ந்த பிரச்சனைகளை இவர் எதிர்கொண்டிருக்கின்றார். அதே போல் ஐந்தாம் இடத்துல புதன் இருக்கக்கூடியது இவருக்கு வந்து அதிகமான காதல், நிறைய பேர் இவரை நேசிக்கிறதுக்கு காரணமாக இருந்திருக்கு. அதே போல் இவர் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா விஷயங்களை கற்று புதுசு புதுசாக ஞானம், ஐந்தாம் இடம்னாலே ஞானம் அமைப்பை குறிக்கக்கூடியது, உயர் அறிவை குறிக்கக்கூடியது. இவருக்கு பகவத்கீதை அப்படிங்கிற அளவுக்கு உயர்ந்த ஞானத்தை வந்து இவர் சொல்றது அளவுக்கு காரணமாக இருந்தது ஐந்தாம் இடம் புதன் உச்சமாக இருக்கக்கூடிய அமைப்பு. மற்றும் இவர் புல்லாங்குழல் போன்ற இசைகள் இதெல்லாம் சிறந்து விளங்குறதுக்கு காரணம் என்னென்னா இவரோட மூன்றாம் அதிபதியான சந்திரன் நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம். நம்ம மூன்றாம் இடம் சிறப்பாக இருக்கும் பட்சத்தில் அவர்களால் இசையால் தகவல் தொடர்பு, பேச்சு, ரெண்டாம் இடம் சொல் வாக்குஸ்தானமாக இருந்த போதிலும் இசை போன்ற அமைப்புகளுக்கு மூன்றாம் இடம் மிக வலுவாக இருக்க வேண்டும். இவரோட மூன்றாம் அதிபதியான சந்திரன் லக்னத்திலே வந்து உச்சமாக இருக்கக்கூடிய அமைப்பு. அதே போல மூன்றாம் அதிபதி உச்சமாக இருக்கும். அதே போல மூன்றாம் இடம் சார்ந்து நீச்ச கிரகங்களும் செவ்வாய் நீச்சமாக இருந்து ஒரு நீச்ச பங்கு யோகத்தை கொடுக்கின்றார். அந்த யோகத்தின் அடிப்படையிலே மூன்றாம் இடம் என்பது ஒரு போர் வீரனை குறிக்கக்கூடிய இடம், ஒரு போர்ப்படை தளபதியை குறிக்கக்கூடிய இடம், ஒரு போர் வியூகம் வகுக்கக்கூடியவரை குறிக்கக்கூடிய இடம். அவ்வாறே இவர் வந்து ஒரு மகாபாரத போராக இருக்கட்டும், கம்சனை அடிச்சதாக இருக்கட்டும், இவர் ஒரு சிறந்த ஒரு வியூக வகுப்பாளராக இருந்ததற்கு காரணமாக இந்த மூன்றாம் இடம் சார்ந்த கிரக அமைப்புகள் இவருக்கு பலனுள்ள அமைப்புகளாக இருந்துள்ளது. அதே போல நான்காம் இடம் சூரியனும் ஆட்சியாகவும் குருவுடன் சேர்ந்த அமைப்பு சில நல்ல யோக அமைப்பாக உள்ளது. இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகாரம் சார்ந்த அமைப்புகளில் சிறப்பாக விளங்குவாங்க. அன்புள்ளம் கொண்டவர்களாக இருப்பாங்க. அது நான்காம் இடம் முன்னாலே பார்த்தீங்கன்னா அன்பு, உறவு, சொந்த பந்தம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அனுசரித்து அவங்களுக்குள்ள ஒரு காம்ப்ரமைஸ் ஏற்படுத்துறதுக்கு எவ்வளோ முயற்சி செய்வாங்க. இவர் தெரியும் உங்களுக்கு மகாபாரதம் போர் நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக இவர் பண்ணாத முயற்சிகளே கிடையாது. அதனால தான் இந்த குருவும் சூரியனும் இருக்கக்கூடிய அமைப்பு நான்காம் இடம் சார்ந்திருக்கு. இவர் வந்து அந்த உறவுகளுக்கிட்ட ஒரு பிணைப்பும் ஒரு அன்பும் ஏற்படுத்துறதுக்காக பல்வேறு முயற்சிகளை செஞ்சார். அது எதுக்குமே துரியோதனனும் இல்லை இவர் எதிர் சார்ந்த அமைப்புகளில் உள்ளவங்க உடன்படாமல் இருந்ததுனால தான் இவர் வந்து கடைசியில் இந்த போர் வியூகம் வகுத்து இவர் யார் உண்மை, யார் தர்மத்தின் பக்கம் இருக்காங்களோ அவங்களை காக்கிறதுக்காக இவர் செயல்பட்டார். அதே போல் ஏழாம் இடம் அதிபதியான செவ்வாய் நீச்சமாக மூன்றாம் இடம் வருவதனால் இவருக்கு வந்து மனைவி அமைப்புகள் சற்று அதிகமாக இருந்தன. அதே போல ஒன்பதாம் அதிபதியான சனியும் ஏழாம் இடத்தில் வருவதும், ஒன்பதாம் இடத்தில் கேது இருப்பது இவரோட ஆன்மீக நாட்டத்தையும் இவர் சார்ந்த ஒரு ஆராய்ச்சி குணத்தையும் இவர் பகவத்கீதை போன்ற உயர் ஞான சிந்தனை அறிவுகளையும் கொடுப்பதற்கு ஒன்பதாம் இடம் சார்ந்த கேதுவும் காரணமாக இருந்திருக்கின்றது. இவ்வாறே அனைத்து அமைப்புகளும் ஒருங்கே அமைப்பற்ற மிக மிக சிறப்பான ஒரு யோகம் பொருந்திய ஜாதக அமைப்பாக கடவுள் கிருஷ்ணர் அவர்களுடைய ஜாதகம் உள்ளது. ஒரு கிருஷ்ணர் அனைவரையும் ஆசீர்வதிக்க வேண்டிக் கொள்கின்றோம். மீண்டும் இதுபோன்ற மற்றொரு ஜாதகம் சார்ந்த விளக்கத்தில் உங்களை சந்திக்கின்றேன். மிக்க மகிழ்ச்சி. வாழ்க வளமுடன்.